வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள். புதுவை காரைக்காலில் 96.90% தேர்ச்சி. ராணுவ வீரர்களுக்கு மரியாதை. பாஜகவினர் தேசிய கொடியேந்தி பேரணி. IAS IPS அதிகாரிகள் இடமாற்றம். புதுவையிலிருந்து 2 பேர் மாற்றலாகின்றனர். வீணாகி போகும் இந்தியன் ரிசர்வ் பட்டாலியன் பிரிவு வாகனங்கள். புதிய வாகனங்களை ஏற்பாடு செய்து தர கோரிக்கை. புதுவையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாயின. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி சதவிகிதம் அதிகரித்துள்ளது. இன்று வெளியான 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளின்படி தனியார் பள்ளிகளில் பயின்ற 4109 மாணவர்கள், 3902 மாணவிகள் என மொத்தமாக 8011 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு தனியார் பள்ளிகளின் தேர்ச்சி விழுக்காடு 0.30% அதிகமாகும். புதுச்சேரி பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகளில் ஆண்கள் 3814 பேரும் பெண்கள் 3437 பேர் என 7251 மாணவர்கள் தேர்வெழுதினர். இதில் ஆண்கள் 3674, பெண்கள் 3386 என 7060 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விழுக்காடு 97.37%. இதேபோல காரைக்கால் பகுதியில் உள்ள தனியார் பள்ளிகளில் ஆண்கள் 476, பெண்கள் 540 என 1076 பேர் தேர்வு எழுதினர். இதில் ஆண்கள் 435, பெண்கள் 516 என 951 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விழுக்காடு 93.60%. காரைக்காலை ஒப்பிடுகையில் புதுச்சேரி பகுதி தேர்ச்சி விகிதம் 3.77% அதிகமாகும். ஆபரேஷன் சிந்தூரில் ஈடுபட்ட ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் வகையில் பாஜகவினர் தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடத்தினர். ஆபரேஷன் சிந்தூரில் பங்கேற்ற ராணுவ வீரர்களை கௌரவப்படுத்தும் வகையில் புதுச்சேரி பாஜக சார்பில் மூவர்ண கொடியேந்தி பேரணி நடத்தப்பட்டது. அண்ணா சாலையிலிருந்து தேசிய கொடியை ஏந்தி 500க்கும் மேற்பட்டோர் முக்கிய சாலைகள் வழியாக SP Patel சாலை வரை பேரணி சென்றனர். பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில தலைவருமான செல்வகணபதி, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.
புதுவையில் IAS மற்றும் IPS அதிகாரிகள் திடீர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் சிறிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் பணியாற்றி வரும் 40 IAS அதிகாரிகள் மற்றும் 26 IPS அதிகாரிகள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி புதுச்சேரியில் வேளாண், கால்நடை பராமரிப்பு, கலை பண்பாடு, இந்து அறநிலையத்துறை, வக்பு, ரயில்வே திட்டம் உள்ளிட்ட துறைகளின் செயலாளராக பணியாற்றி வரும் IAS அதிகாரி நெடுஞ்செழியன் டெல்லிக்கும், காரைக்கால் மாவட்ட ஆட்சியாளராக பணியாற்றி வரும் IAS அதிகாரி சோமசேகர் அப்பாவு கொண்டாரு லட்சத்தீவுக்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குற்றம் மற்றும் புலனாய்வு பிரிவு முதுநிலை காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் IPS அதிகாரி நார சைதன்யா டெல்லிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல டெல்லியில் பணியாற்றி வரும் IAS அதிகாரி கிருஷ்ணமோகன், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் பணியாற்றி வரும் IAS அதிகாரிகளான ரவி பிரகாசம், ஸ்மிதா, ஜம்மு காஷ்மீரில் பணிபுரிந்து வரும் IAS அதிகாரி சௌத்ரி முகமது யாசின், லட்சத்தீவில் பணியாற்றி வரும் IAS அதிகாரி விக்ராந்த் ராஜா ஆகிய 5 பேரும் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதில் ரவி பிரகாசம், ஸ்மிதா, விக்ராந்த் ராஜா ஆகியோர் ஏற்கனவே புதுச்சேரியில் பணியாற்றியவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி, டாமன் மற்றும் டயுவில் பணியாற்றி வரும் IPS அதிகாரி AK Lal, டெல்லியில் பணியாற்றி வரும் IPS அதிகாரி நித்யா ராமகிருஷ்ணன் ஆகிய 2 பேரும் புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பு செயலர் ராகேஷ்குமார் சிங் பிறப்பித்துள்ளார். இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவிற்கு வாகன வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காவல்துறையில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் 2005 ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாகவே அதற்கு தேவையான கனரக வாகனங்கள், பேருந்துகள், வேன் போன்றவை வாங்கப்பட்டது. ஆனால் அந்த வாகனங்கள் சரியாக பராமரிக்கப்படாமல் இருந்ததால் ஓரளவு துருப்பிடித்துவிட்டது. பின்னர் IRBN படை ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் 10 ஆண்டுகளாக வாகனம் தேவைப்பட்டது. வாகனம் ஓட்டுவதற்கு சரியான ஓட்டுநர்கள் தேர்ந்தெடுக்கப்படாமல் காவலர்கள் மற்றும் டி குரூப் ஊழியர்களை வைத்து வாகனத்தை இயக்கியுள்ளனர். வாகனத்தை இயக்கியவர்கள் அதனை சரியாக பராமரிக்காததால் அந்த வாகனங்கள் முற்றிலும் வீணானது. 2015ஆம் ஆண்டிற்கு பிறகு எல்லா வாகனங்களும் முற்றிலும் பழுதாகி ஒரு சில பேருந்துகள் மட்டும் பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. இதனால் வாகன வசதி இல்லாமல் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் பிரிவு போலீசார் சிரமப்பட்டு வருகின்றனர். இதில் பணிபுரியும் காவலர்கள் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கு புதுச்சேரியில் உள்ள எல்லா காவல் நிலையங்களுக்கும் சென்று வருகின்றனர். ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு வாகன வசதியும் ஏற்பாடு செய்வதில்லை என்று கூறப்படுகிறதா. இதனால் அவர்கள் அவரவர் சொந்த வாகனத்தில் பணிக்கு செல்கின்றனர். குறிப்பாக காரைக்கால் பகுதிக்கு பணி செய்ய சென்றாலும் தங்களது சொந்த வாகனத்தில் தான் சென்று வருகின்றனர். இது சம்பந்தமாக புதிய வாகனங்கள், பேருந்துகள் வாங்குவது மற்றும் காலியாக உள்ள ஓட்டுநர் பதவி பணியிடங்களை நிரப்பக் கோரி பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை என்று கூறப்படுகிறதா.
இந்திய ரிசர்வ் பட்டாலியன் படைப்பிரிவுக்கு நிரந்தர இடம், சரியான அலுவலகமும் இல்லை என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் புதிய காவலர்கள் தேர்ந்தெடுக்கப்படாமல் உள்ளனர். எனவே வாகன வசதி ஏற்படுத்தி நிரந்தர அலுவலகம் அமைத்து தரும்படி இங்கு பணியாற்றும் போலீசார் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 25வது ஆண்டாக 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ஆல்பா பள்ளியில் பயின்ற 130 மாணவர்கள் எழுதினர். இதில் அனைத்து மாணவர்களும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஆல்பா பள்ளி 25வது ஆண்டாக இந்த சாதனையை படைத்துள்ளது. இப்பள்ளியின் மாணவர் யுகேஷ்குமார் 500 மதிப்பெண்களுக்கு 496 மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவர் சுமனேஷ் மற்றும் மாணவி ஃபாத்திமா அஸ்கா ஆகியோர் 495 மதிப்பெண்களை பெற்று பள்ளி அளவில் இரண்டாவது இடத்தையும் மாநில அளவில் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளனர். மேலும் 13 மாணவ மாணவியர் 480 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றுள்ளனர். யுகேஷ்குமார், சுமனேஷ், ஃபாத்திமா மற்றும் ஹேமலதா ஆகிய 4 பேரும் 3 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். கணித பாடத்தில் ஒரு மாணவரும், அறிவியல் பாடத்தில் 7 மாணவர்களும், சமூக அறிவியலில் 100 மாணவர்களும் 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். பள்ளியில் பயின்று 100% மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனத்தியாகு பொன்னாடை போர்த்தி மலர் கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். நடிகர் சந்தானத்தின் டிடி நெக்ஸ்ட் திரைப்படம் இன்று வெளியானது. நிகாரியா என்டர்டெயின்மெண்ட் மற்றும் நடிகர் ஆர்யாவின் ஷோ பீப்புள் இணைந்து தயாரித்துள்ள படம் DD next level. DD returns படத்தை இயக்கிய பிரேமானந்த் இயக்கியுள்ள இந்த படத்தில் சந்தானம், செல்வராகவன், கௌதம் மேனன், கீர்த்திகா, யாஷிகா ஆனந்த், கஸ்தூரி, நிழல்கள் ரவி உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் திரையரங்குகளில் இன்று வெளியாகியுள்ளது. இந்த படத்தில் பெருமாள் குறித்து ஒரு பாடல் வெளியானது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர், அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதனால் இந்த படம் வெளியாவது குறித்த சர்ச்சைகள் கிளம்பியது. தொடர்ந்து அப்படத்தின் பாடல் நீக்கப்பட்ட நிலையில் படம் இன்று வெளியானது. புதுச்சேரியில் 5க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரைப்படம் வெளியிடப்பட்டது. நடிகர் சந்தானத்தின் தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக தலைவர் அருண் தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளை இலவசமாக திரைப்படம் அழைத்துச் சென்று அவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி கொண்டாடினார். ஏழை எளிய மக்களுக்கு காய்கறிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. ஆதரவற்ற குழந்தைகளின் கைவண்ணத்தில் சந்தானத்தின் பெயர் மூலம் புகைப்பட ஓவியம் சந்தானத்திடம் வழங்குமாறு மாணவர்கள் வழங்கினர்.
தேடல் சேவகன் சமூக இயக்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் முதலாம் ஆண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. பின்பு வெயிலின் தாக்கத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காலணிகள், புடவை, நடமாடும் கடை என்று அனைத்தையும் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, முத்தியால்பேட்டை தொகுதி பிரபாகரன், உப்பளம் தொகுதி NR Congress தலைவர் பாஸ்கர், புதுச்சேரி மாநில தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ், ஒருங்கிணைப்பாளர் TV நகர் ராஜா, பொதுச் செயலாளர் செல்வகுமார், தமிழர் களம் அழகர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நேரு யான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தேடல் சேவகன் சமூக சேவை இயக்கத்தின் தலைவர் அருண் தலைமையில் கடற்கரை சிறு வியாபாரிகள் அனைவரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு விழாவை கொண்டாடினர். முருகம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் ராமலிங்க சுவாமிகள் அறக்கட்டளை சார்பில் முருகம்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவை முருங்கம்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா நடைபெற்று வருகிறது. இதனிடையே முருங்கம்பாக்கம் குயவர் வீதியில் உள்ள அருள் திரு வள்ளலார் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 11வது ஆண்டாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் வாரிய தலைவர் நாராயணன் ஆகியோர் தலைமை தாங்கினர். பொதுச் செயலாளர்கள் சங்கர், பழனி, செயலாளர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிவராமகிருஷ்ணன், சண்முகம், ஐயப்பன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் முன்னாள் தலைவர் AV Subramanian, செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி ஆகியோர் அருட்ஜோதி கொடியை ஏற்றி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர்கள் வைத்திலிங்கம், நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கமலக்கண்ணன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் MLA ஆகியோர் அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறக்கட்டளை தலைவர் சிவபாரதி திருநாவுக்கரசு மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மூலக்குளத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் புனரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தன. நேற்று முன்தினம் கோவிலில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, முதலாம் கால யாகசாலை பூஜை, இரண்டாவது கால மற்றும் மூன்றாவது கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு கடம் புறப்பாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கோவில் கோபுரத்தில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நீர் உற்சவர் மற்றும் சுவாமிகளுக்கு ஊற்றப்பட்டது. சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக மாநில செயலாளர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,710 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 69,680 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,050 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள். புதுவை காரைக்காலில் 96.90% தேர்ச்சி. ராணுவ வீரர்களுக்கு மரியாதை. பாஜகவினர் தேசிய கொடியேந்தி பேரணி. IAS IPS அதிகாரிகள் இடமாற்றம். புதுவையிலிருந்து 2 பேர் மாற்றலாகின்றனர். வீணாகி போகும் இந்தியன் ரிசர்வ் பட்டாலியன் பிரிவு வாகனங்கள். புதிய வாகனங்களை ஏற்பாடு செய்து தர கோரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.